வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டு நன்றி மையத்தின் மகளிர் சமத்துவ பொங்கல் விழாவில் வட்டாட்சியர் சசிகலா பங்கேற்று சிறப்பித்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு நிர்மலா நகர் நன்றி மைய மகளிர் குழுவினர் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. சேத்துப்பட்டு வட்டாட்சியர் சசிகலா கலந்து கொண்டு மகளிருக்கு பரிசு வழங்கினார். சேத்துப்பட்டு நிர்மலா நகரில் மகளிர் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பெண்கள் பாரம்பரிய உடை அணிந்து புதிய அடுப்பு அமைத்து புதுப்பானையில் பச்சரிசி, பாசிப்பருப்பு, முந்திரி, திராட்சை, வெல்லமிட்டு சர்க்கரை பொங்கல் வைத்து சூரியனுக்கு படையலிட்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக நன்றி மகளிர் சுய உதவி குழுவின் இயக்குனர் ஜோசப் ஆபிரகாம் தலைமை தாங்கினார். ஸ்கேன் தலைவர் ராஜன், பிரவீன்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சேத்துப்பட்டு வட்டாட்சியர் சசிகலா, தேர்தல் பிரிவு வட்டாட்சியர் கோமதி, வருவாய் ஆய்வாளர் காஞ்சனா, சேத்துப்பட்டு பேரூராட்சி மன்ற ஒன்பதாவது வார்டு உறுப்பினர் செலின் மோசஸ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி பொங்கலை கொண்டாடினர். மகளிருக்கு இடையே பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. வெற்றி பெற்றவர்களுக்கு தாசில்தார் சசிகலா பரிசு வழங்கினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.